கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சங்கீதம் எண்பது பதினேழு உமது கரம் உமது வலது பாரசித்து புருஷன் மீதிலும் உமக்கு நீர் திடப்படுத்தின மனுஷகுமாரன் மீதிலும் இருப்பதாக தேவன் தமக்கென்று ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்தி அந்த கூட்டத்தை அவர் திடப்படுத்தி வைத்திருக்கிறார் அந்த கூட்டத்தின் மீது அவருடைய கரம் காணப்படுகிறது அந்த கூட்டம் அவருடைய வலது பாரசத்துல இருக்கிறது அவருடைய வலது பாரசத்துல அவரால் கரம் வைக்கப்பட்ட அவரால் திடப்படுத்தப்பட்ட கூட்டமாய் நாம் இருப்போம் என்று சொன்னால் அதே சங்கீதம் எண்பது பதினெட்டுல அசாபு சொல்லுகிறார் அப்பொழுது உம்மை விட்டு பின்வாங்க மாட்டோம் என்று சொல்லுகிறார் ஆக அவருடைய கரம் நம்மீது இருக்கும் பொழுது நாம் அவருடைய வலது பாரசத்திலே இருக்கும் பொழுது அவர் நம்மை திடப்படுத்தி அவரை விட்டு நாம் பின்வாங்காதபடி நம்மை நடத்துவார் அது மட்டுமல்ல சங்கீதம் எண்பது பதினெட்டுனுடைய பின்பகுதி சொல்லுகிறது உமது நாமத்தை தொழுது கொள்வோம் அவருடைய வலது பாரசத்துல அவரால் கரம் வைக்கப்பட்ட அவரால் திடப்படுத்தப்பட்ட கூட்டம் அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளும் அது மட்டுமல்ல அதே சங்கீதம் எண்பது பதினெட்டுனுடைய அந்த நடுவில் இருக்கிற வார்த்தை சொல்லுகிறது எங்களை உயிர்ப்பியும் அந்த கூட்டத்தை அவர் உயிர்ப்பிக்க இருக்கிறார் ஆக நாம் அவருடைய வலது பாரசத்துல இருக்கும் பொழுது அவருடைய கரம் நம்மீது இருக்கும் பொழுது அவர் நம்மை திடப்படுத்தி அவரை பின்வாங்காமல் நம்மை வழிநடத்தி நம்மை உயிர்ப்பித்து அவரை என்றென்றும் தொழுது கொள்ளும்படியாக அவர் நடத்துவார் எனவே அவருடைய வலது பாரசத்துல அவர் கரம் வைத்திருக்கிற அவருடைய ஜனமாய் இருக்கும்படியாக நம்மை ஒப்பு கொடுப்போம்